அனைவருக்கும் காலை வணக்கம். நம்மளுடைய சங்கத்தின் 12ஆம் ஆண்டு விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நமது சங்கத்தின் தலைவர் திரு மூனாப்பானா மூனாப்பானா முத்துக்கருப்பன் செட்டியார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். நம் சங்கத்தின் பொருளாளர் பழனியப்ப செட்டியார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். நம் அழைப்பை அன்போடு ஏற்று சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள மகாராஜன் அவர்களை நம் சங்கம் உபதலைவர் கரகோஷத்திற்கிடையே அன்போடு வரவேற்பார்கள். நல்ல கரகோஷம் கொடுக்கலாம். நம் வேண்டுகோளுக்கு இணங்க சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள திருமதி மலர்விழி பழனியப்பன் அவர்களை கரகோஷத்திற்கிடையே வரவேற்கிறோம். நம்ம ஊர் அவங்களுக்கு நல்லா இன்னும் கையை தட்டணும். இளம் பேச்சாளர் செல்வி ஐஸ்வர்யா ராஜேந்திரன் அவர்களை கரகோஷத்திற்கிடையே அன்போடு வரவேற்கிறோம்.
ஐஸ்வர்யாவே வருக. நேற்று இன்று நாளை நகரத்தார்கள் பற்றி செம்மொழியாம் தமிழில் தங்களுரையை தருக.
அந்த காலத்துல வந்து வீட்லயே நிறைய ஆண்கள் வேலை செஞ்சாங்க. இந்த குத்தகைக்கு இடம் வாங்கி விவசாயம் செய்வது, வர வட்டிக்கு விடுறது, இந்த மாதிரி தொழில்லாம் செஞ்சாங்க. அவங்கள யாராச்சும் ஹவுஸ் ஹஸ்பண்ட் நாங்க சொன்னாங்க, நம்மள மட்டும் ஏங்க ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்றாங்க? அதை வந்து அப்படி அன்னைக்கு சொன்னனாலதான் இந்த காலத்துல நம்மளுடைய ஆத்தா அப்பச்சி எல்லாம் எங்களை போல பெண்களை படிக்க வச்சு வேலைக்கும் சென்று சம்பாதிக்கவும் விட்டுருக்காங்க. இப்ப வந்து அந்த காலத்துல சொல்லுவாங்க, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பெதற்குன்னு. ஆனா இன்று இருக்கக்கூடிய பெண்கள் அதை சவாலா எடுத்துக்கிட்டு நாங்க படிக்கவும் செஞ்சு வேலைக்கும் போய் சம்பாதிக்கவும் செஞ்சு அடுப்பு ஊதாவிட்டாலும் டெக்னாலஜிக்கு ஏத்தபடி லைட்டரை வைத்து நாங்க சமைக்கவும் செய்வோம்னு நிரூபித்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலத்துல சொன்னது ஒருவேளை நல்லதாதான் போச்சு. அது தூண்டுகோலா இருந்தனால தான் நம்ம இன்னைக்கு வந்து பெண்கள் இவ்வளவு அளவுக்கு வந்து வளர்ந்திருக்காங்க. இனி வரும் காலத்திலும் இறைவனின் அருளால் பெண்களின் வளர்ச்சி வந்து நலமாகவே இருக்கும். அன்று வந்து நம்ம ஆத்தா என்றழைத்தோம், அப்பச்சி என்றழைத்தோம், அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, அண்ணன் முண்டி, மாப்பிள்ளை, மாமியார், இந்த மாதிரி நம்மளுடைய உறவு முறைகள் எல்லாம் நம்ம அழைத்தது அந்த காலம். ஆனா இன்று வந்து நம்ம வேற்று மொழி கற்றோங்க, அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், அதெல்லாம் ஒரு பக்க பலத்திற்காக நம்ம கற்றோம். ஆனா இப்ப இருக்க பிள்ளைங்க வந்து டாடிய சுருக்கி டேடுங்கிறாங்கங்க, மம்மிய சுருக்கி மம், அவ்வளவுதான். அதாவது இப்ப அந்த காலத்துல வந்து நம்மளோட ஆத்தாவை சுருக்கி நம்ம அப்பாவை சுருக்கி அப்புனா ரெண்டு அப்ப போயிட்டு போயிருவாங்கங்க. அந்த அளவுக்கு வந்து நம்மள வந்து அந்த காலத்துல அப்படி சொல்றதுக்கு வந்து அனுமதிக்கல. ஆனா இந்த காலத்துல வந்து மாமியார் மாமனார கூட ஆண்டி அங்கிள்னு சொல்றாங்கங்க. இது வந்து இந்த காலத்தோட போகட்டும்ங்க. இனி வரும் காலத்துல நம்மளுடைய பெயர் வைப்பதிலும் சரி, நம்மளுடைய நகரத்தார் குலப்பெருமையை காப்போம். அதற்கு இந்த கொப்பனாப்பட்டி அம்மனையும் அப்பனையும் வேண்டிக் கொள்கின்றேன்.
நம்மூர் ஆட்சி நாவுக்கரசி அவர்களே வருக வருக.
கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையுடன் செங்குடாய் கருப்பர் அருளோடும் கொப்பனாபட்டி சென்னை வாழ் நகரத்தார் சங்கத்துடைய 12ஆம் ஆண்டு விழா பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு கிராண்ட் ஓசியானா பீச் ரிசார்ட்டில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கொப்பனாபட்டி வாழ் நகரத்தார் சங்கம். கொப்பனாபட்டின்னு பேர் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா யாருக்காவது? கொப்பனா அப்படின்னு ஒரு அரசன் இருந்தானாம். அவனுடைய நினைவாக கொப்பனாபட்டின்ற இந்த பெயர் வந்துச்சாம். தலைப்பு வைக்கலாம் அப்படின்னு தியாகராஜன் கேட்கும் போது கேட்டாங்க, கெட்டிக்கார ஆட்சிகள்னு வைக்கலாமா மலர்விழின்னு கேட்டாங்க. அண்ணா, நம்ம ஊர்ல யாருன்னு கெட்டிக்கார ஆட்சி இல்ல, இந்த அந்த முன்னாடியே உட்கார்ந்து முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, அவ்வளவு பேரும் கெட்டிக்கார ஆட்சிகள். எங்க ஆயெல்லாம் சொல்லுவாங்க, வரையில பச்சை பாம்பா வராளுக, இந்த நல்லூரணி தண்ணியை குடிச்சோன்னா போதும் விசப்பாம்பா மாறிடுறாளுக அப்படின்னு பாக்க. உண்மையிலேயே பாத்தீங்கன்னா எல்லாருமே கெட்டிக்காரர்கள் தான். யாரும் சரி, இன்றைய ஆட்சிமார்கள் நேற்று இன்றைய ஆட்சிமார்கள் வைப்போமா அப்படின்னு கேட்டாங்க. இன்றைய ஆட்சிமார்கள் வச்சு அப்ப நேற்றைய ஆட்சிமார் தானே அஸ்திவாரமே. அதனால இன்றும் நேற்றும் இன்றும் அப்படின்ற தலைப்புல வச்சோம். எங்க அப்பத்தா ஐயாவுக்குலாம் 9 பிள்ளைங்க. ரேஷன் கடையில மாதிரி வரிசையா நிப்பாட்டி வச்சு ஐயா என்ன தேய்ச்சி விடுவாரு, அப்பத்தா சீயக்கா தேய்ச்சி குளிப்பாட்டும். எங்க அத்தையெல்லாம் பாக்குக்கு 11 ரூபாய் வைக்கிற மாதிரி இட்லியை வைப்பாங்க, 11 தட்டு இட்லியை வைப்பாங்க. There is no idli without chutney, without chutney there is no idli மாதிரி. ஆனா இந்த காலத்துல அப்படி கிடையாது. ரெண்டோ ஒன்னோ பெற்று சமமாக பெற்று அது பெண் பிள்ளையாக இருந்தாலும் சொல்லி வளர்த்து இன்னைக்கு பெரிய நல்ல சாதிக்கமும் வைத்து விடுறார்கள் இன்றைய ஆட்சிமார்கள். நான் ஒரு தடவை காரைக்குடிக்கு ராஜேந்திரன் சேட்டு ராஜேந்திரன் போயிட்டு இருந்தேன். அப்ப ஒரு ஆட்சியும் செட்டியாரும் நகை வாங்க வந்தாங்க. அந்த செட்டியார் இவ்வளவு பணம் வச்சிருக்காரு, இப்படி கக்கத்துல வச்சுக்கிட்டு வர்றாரு. இந்த ஆட்சி முன்னாடி மிடுக்கா வருது. செட்டியார் வீட்டுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கண்டசரம் வாங்கிட்டாலாம் கண்ணை முழிக்க மாட்டாம இருக்கா அப்படின்னு. இந்த ஆட்சி வாங்குறதுக்கு முன்னாடியே கண்ணை முழிக்காம தான் வந்துச்சு. அந்த சேட்டு இந்த செட்டியார கொஞ்சம் கூட சட்டை பண்ணலங்க. எனக்கு ஆத்திரமா இருந்துச்சு. வகச்சி வகச்சி அப்படிங்கிறார் இந்த சேட்டு. இந்த செட்டியார் பேச பேச முயற்சி பண்றாரு. அண்ணே நேத்து நான் போன் பண்ணனே, எங்க தம்பி வந்தானே பெரிய கருப்பே, நான் தான் சின்ன கருப்பே அப்படின்லாம் சொல்றாரு. இந்த சேட்டு அந்த செட்டியார சட்டையே பண்ணல. இந்த ஆட்சிட்டே பேசிட்டு இருக்காரு. இதான் 10 கேரட் ஆச்சு, இது கரண்ட் போனா கூட மின்னாச்சு, இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்காரு. பாத்துக்கோங்க, எனக்கு பாவமா இருந்துச்சு. சம்பாதிக்கிறதெல்லாம் அவரு. இன்னொன்னு நகை ஓட்டிருந்தாத்தே இப்ப பேசவே வர்றாங்க. ஏன் தெரியுமா செட்டியார்கள் ஆட்சிக்கு நகை வாங்கி கொடுக்கிறோம்? அப்பத்தான் உங்களோட நிலைமை என்னன்றது ஆட்சி இருக்கிறத பார்த்து தெரிவாங்க. சுப்பு நல்லா சம்பாதிச்சிட்டான் போல 3 நகை ஓட்டிருக்காவ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சம்பாத்தியத்தை கூட அந்த ஆட்சிமார்கள் தான் நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்காங்க.
மகாராஜன் அவர்களை நகைச்சுவை குதிரையில் பயணிக்க அழைக்கிறோம்.
நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம்.
உண்மையிலே Chettinadu சிக்கனத்துக்கு பேர் போனது தான். அதனால கொடை வள்ளல்கள் உண்மையிலே நகரத்தார் பெருமக்கள் என்பது நான் அறிந்த வரையில் உண்மையிலேயே கல்வியையும் ஆன்மீகத்தையும் இரு கண்களாக பார்க்கக்கூடிய சமூகம் தான் நகரத்தார் சமூகம். உண்மையிலே நீங்கள் வந்து பிராண்டு பார்த்து கைதட்ட வேண்டாம். ஆட்சி சொன்னாங்க அந்த கண்ணதாசனுக்கு பிராண்டு பார்த்து கைதட்டினாங்கன்னு சொல்லி. நான் Chettinadu டிலேயே வளர்ற ஆள். நான் வந்து உண்மையில அனுபவத்தை சொல்கிறேன். பொதுவாகவே ஒரு கார் வாங்குறோம்னு வச்சுங்களேன், எங்கள் பகுதியில் இப்போ கார் தேவகோட்டில் தான் இருக்கேன். கார் வாங்குறோம்னா இது செட்டியார் வச்சுருந்த காருன்னா யோசிக்காமல் வாங்குவான். உண்மை சார், இது ஒரு செட்டியார்கிட்ட இருந்த கார் அப்படின்னா செட்டியார் சரியாக காரை வச்சுருப்பார், வீட்டுக்காரம்மாவும் சரியாக வச்சுருப்பாங்க, காரையும் சரியாக வச்சுருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இது வரைக்கும் இருக்குது. செட்டியார் இடம்னா நம்பி வாங்குறான், இல்லைன்னா விலங்கு எதுவும் இருக்காது அப்படின்றத இதுவரைக்கும் காக்கக்கூடிய சமூகம் நகரத்தார் சமூகம் என்பதை உண்மையில பெருமை அந்த மேடையில் பதிவு பண்ணுறேன். ஆனால் ஆட்சிமார்கள் சிக்கனமானவர்கள். நானும் நேரடியாக பார்த்துருக்கேன். நிறைய நகரத்தார் வீடுகளில் நான் போகிறேன், சாப்பிட்றேன், 60க்கு போகிறேன், 70க்கு போகிறேன், சாந்திக்கு போகிறேன், அதெல்லாம் நிறைய. ஆனால் உண்மையிலே ஒன்றுமே இல்லாமல் குழம்பு வச்சு அதுக்கு லட்சுமி குழம்புன்னு பேர் வச்சு செட்டியாரை சாப்பிட வச்ச குரூப்பு நம்ம குரூப் தான். அதை யாரும் எதுவும் மறுக்கவே முடியாது. கொப்பனாவட்டில் இருக்கையில் எல்லாம் கோழி கூவுச்சுன்னா விடிஞ்சிருச்சு எழுந்திரிச்சான். இப்போ கோழி கூவுதா? இல்லை. காலையில் 5 மணிக்கு அலாரம் வைக்கிறான். 5:05க்கு ஆட்சி எழுப்பி விடலைன்னா டென்ஷன் ஆயிரா. 5:05க்கு எழுப்பி நான் எப்படி வேலைக்கு போய் எப்படி வர்றது, ஒரே டென்ஷனாக இருக்கான். வேக வேகன்னு காலையில் பார்க்குறேன், இந்த இதில் ஈசிஆரில் வாக்கிங் போகிறான், கை இங்கேருந்து செங்கல்பட்டு போயிட்டு வருது. என்ன இவ்வளோ வேகமாக போறீங்க, போகலைன்னா டாக்டர் போயிடும்னு சொல்லிட்டாரு. எந்த டாக்டர் சொன்னார்? அந்த டாக்டர் இந்த தான் பின்னாடி நடந்து வந்துருக்கார். எல்லாம் திக்கு திக்குன்னு போகிறான். எங்கள் ஊரில் ஒருத்தன் 120 கிலோ இருக்கான், பிச்சு 6 மாசமாக வாக்கிங் போகிறான், இது வரைக்கும் 1 கிலோ கூட குறையல. எப்படி கிளம்பி வாக்கிங் கிளம்பிலே 200 ரூபாய் பாக்கெட்டில் எடுத்துக்கிட்டு போக வேண்டியது, 5 நிமிஷம் நடக்க வேண்டியது, 4 போண்டா வாங்கி திங்க வேண்டியது, 5 நிமிஷம் காக்கில் மிச்சம் வாங்கி திங்க வேண்டியது, எப்படி உடம்பு குறையும்? நாயை கூட்டிக்கிட்டு ஒருத்தர் 6 மாசமா வாக்கிங் போனால் நாய் இழைச்சிச்சு, இவன் அப்படியே இருக்கிறான், நாயை பிடிச்சி இருக்கிறான். அப்பா நாய் இழைச்சிட்டப்பா நீ போயிட்டு வாப்பாங்குது. பொதுவாக விருந்தோம்பல் பண்பு என்பது Chettinadu க்கே உரியது. ஒரு வீட்டுக்கு போனால் வாங்க இருங்க, சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்றீங்க, தண்ணி கொடுக்குற பழக்கம் நம்மளுக்கு இருக்கு. இப்போ நிறைய இடங்கள்ல விருந்தோம்பல் பண்புகள் மாறிடுச்சு. வர்றவங்களை சாப்பிட்டீங்களான்னு கேட்க மாட்டாங்க. சென்னையில தான் எங்கள் உறவினர் வீட்டுக்கு இன்விடேஷன் கொடுக்க போனேன். கேட்டில் எழுதி கிடக்கு, நாய்கள் ஜாக்கிரதை. கதவை திறக்கிறேன், ஒரு நாய் தான் கிடக்கு, அந்த நாயும் சும்மா இருக்கு. ஏன் நாய்கள் ஜாக்கிரதைன்னு எழுதியிருக்கான்னு காலிங் பெல் அடித்தேன். ஒரு அம்மா கதவை திறந்து என்ன வேணும் அப்படின்னு. கரெக்ட், நாய்கள் ஜாக்கிரதை கரெக்டாக எழுதியிருக்கான். கரெக்ட், பாகுபாடு இல்லாமல் எழுதியிருக்கான். பொதுவாக விருந்தோம்பல் பண்பு நம்மளுக்குன்னே உரிய பண்பு. இப்போ சாப்பாடு காரைக்குள்ள ஒரு இடத்துல எழுதியிருக்கு, நம்ம வீட்டு சமையல் அப்படின்னு எழுதிருந்துச்சு. நம்பி போனேன் சாப்பிட. ஒரு அம்மா தான் இலை போட்டாங்க, ஒரு அம்மா சாதம் வச்சாங்க, ஒரு அம்மா சாம்பார் ஊற்றுனாங்க. 3 பேர் தான் சமையல், வீட்டு சமையல். பிசைஞ்சு வாயில் வச்சேன், உப்பு இல்லை.
உப்பு இல்லை அப்படின்னு தான் சொன்னேன். உப்பு இல்லை அப்படின்னு. இது வீட்டு சமையலே தான், வேற ஒன்றும் பிரச்சனை. நான் நாட்டில் நடக்கிறதான் சொல்கிறேன், நான் என் வீட்டில் நடக்கிறதையும் சொல்கிறேன். ஆனால் Chettinadu உண்மையிலே பலகாரத்துக்கு பேர் போனது. பாப்பா சொன்னது மாதிரி Chettinadu ஹோட்டல்னு தமிழ்நாடு பூரா வச்சுருக்கான். அந்த சாப்பாட்டுக்கு நம்ம சாப்பாட்டுக்கும் இங்கே சாப்பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. பேரு தான் போட்டு விட்ருக்காங்க Chettinadu சாப்பாடு Chettinadu. உள்ளே போனால் இதுக்கு சம்மந்தம் இல்லாத பொருளாக வச்சுருக்காங்க. இப்போ காரைக்குடியில் முன்னாடி Chettinadu பலகாரம்னு நம்பி வாங்குவோம். செட்டிய வீட்டில் ஆச்சி வச்சுருப்பாங்க, போய் வாங்குவோம். இப்போ ஆச்சியெல்லாம் பலகாரம் சொல்கிறதுல யார் யாரோ சொல்கிறாங்க, அதுவும் விதவிதமாக. அதை பார்த்துட்டு என் மனைவி நானும் பலகாரம் செட்டிநாட்டு பலகாரம் சொல்கிறோம்னா தீபாவளிக்கு முறுக்கு சுட்டா முறுக்கு கட்டையில் மாவை வச்சுக்கிட்டு மாவு என்னன்னு பிணைஞ்சாலும் தெரியல. நைட்டு 1 மணிக்கு ஏங்க அமுக்குறேன் முறுக்கு வரல, அமுக்குறேன் முறுக்கு வரல. நான் சொன்னேன் எங்கள் அம்மாவை நினச்சிக்கிட்டு அமுக்கடின்னு பாருங்க சொல்லி வாய் முறையில் 20 முறுக்கு வதக்கட்டேன்னு விழுந்து கிடக்கு.